நம்ம சரிகமப சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நல்ல மனதோடு ரொம்பவே தைரியத்தோடும் பொதுமக்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க எண்ணற்ற தொழிலாளருக்கு நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சு மக்கள் மனதில் இன்னைக்கு நீங்க இடத்த பிடிச்சிருக்க ஒரு முக்கியமான மனிதர் தான் Captain Vijayakanth. அவர் இந்த வாரம் கொண்டாடுற வகையில நம்ம சரிகமபால செலிப்ரேட்டிங் Captain Vijayakanth Round நடந்தது. இதுக்கு அவருடைய மகன் சண்முக பாண்டியன், கீர்த்தி சுரேஷ் மற்றும் அவருடைய நண்பரான அம்மா ப்ரொடக்ஷன்ஸ் உடைய ப்ரொடியூசர் எல்லாரும் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துகிட்டாங்க. அப்படி இருக்க நம்ம சரிகமப சீனியர்ஸ் போர்ல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இத்தனை வருஷமா இசை மற்றும் பாடலை விட்டு தராம இளையராஜாவுடைய பெரிய பக்தனா ஒவ்வொரு வாரமும் அவருடைய பாடலை எடுத்து அவரை மாதிரியே அற்புதமா பாடி அசத்துற ஏழை திறமையான பாடகரான balamurugan அவர்கள் இசை ஞானி இளையராஜா மற்றும் விஜயகாந்தனுடைய ஆல் டைம் ஃபேவரட் மெகாஹிட்டான ஒரு பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்துல இருந்த பாடகர்கள் மற்றும் நடுவர்கள் எல்லாரையுமே எழுந்து ஆட வச்சிருக்காரு. நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் அதுலயும் குறிப்பா இந்த சீனியர்ஸ் போர் மக்களிடையே பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசன்ல சாதாரண பாமர மக்கள் இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்களை கொண்டு வந்து அவங்கள ரொம்ப அற்புதமா பாட வச்சு அசத்திருக்காங்க. அப்படி இந்த சீசனுடைய ஒரு திறமையான பாடகர் தான் நம்ம சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan. அவர் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இளையராஜாவுடைய பாடல்கள் கேட்டு அதன் மூலமா கத்துக்கிட்டு அவருடைய பாடலை அவரை மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்துவாரு. அவர் இந்த ஷோ விட்டு எலிமினேட் ஆயிருந்தாலும் இதுல இருந்து நடுவர்கள் எல்லாருமே அவருடைய பாடலை கண்டிப்பா கேட்டே தீரணுன்றதுக்காக ஒவ்வொரு வாரமும் அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த வாரம் அந்த Captain Vijayakanth ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான balamurugan அவர்கள் பொன்மன செல்வன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில மனோ, மலேசியா வாசுதேவன் மற்றும் சித்ரமா அவர்கள் பாடிய நீ பொட்டு வச்சன்ற மெகாஹிட்டான பாடல் எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு அங்க இருந்த சக போட்டியாளர்கள் பாடகர்கள் எல்லாருமே எழுந்து டான்ஸ் ஆட வச்சிருக்காரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே நம்ம பாலமுருகனை பெரிய அளவுல பாராட்டி இருந்தாங்க. அவர் ஒவ்வொரு வாரமும் நம்ம சரியான பாடல இளையராஜாவுடைய பெரிய பக்தனா வந்து அற்புதமா பாடி அசர்றவர் மட்டும் இல்லாம அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி இன்னும் பெரிய ஆளா வர்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமப சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இதுல சிதம்பரத்துல இருந்து வந்து இப்ப சரிகமப மேடையில அற்புதமா பாடி அசத்துற நம்ம balamurugan அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை பத்தியும், அவர் இந்த வாரம் அந்த Captain Vijayakanth ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவுடைய ஒரு பாடலை எடுத்து அப்படி அவரை மாதிரியே சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.